ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் பிரியாணி செய்யும் முறைக்குள்ளே போய் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், ஆயில் கொஞ்சம் ஊற்றியாச்சு, நெய் கொஞ்சம், எண்ணெய் காஞ்சன பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இது சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய் தாளிக்கிறதுக்கு. பாருங்கள், வெங்காயம் வணங்கிட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுவும் வணங்கணும். தக்காளி பேஸ்ட்டு ரெண்டு தக்காளி சிறிதளவு, அது நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். வணங்கும்போது கொஞ்சம் புதினா தழை, மல்லித்தழை, வச்ச சிக்கன், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அரைச்ச பொடி அரை ஸ்பூன், உப்பு சிறிதளவுக்கு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு ஒரு டம்ளர் அரிசி எடுத்தேன். அதுக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருக்கிறேன். அந்த கொதிக்க வச்ச தண்ணியை ஊற்றுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிரியாணி அரிசி குருண அரிசி தான், இதை வந்து கழுவி வச்சுருக்கிறேன். இதை போட போகிறேன். அரிசி எல்லாம் போட்டாத்து ச தயிர் சிறிதளவுக்கு. ஒரு கொதி வந்தோன்னா குக்கரை மூடி வச்சுறது. குக்கர் மூடியாச்சு, ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணிடுறது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான சிக்கன் பிரியாணி ரெடி. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், சுவையாக இருக்கும். பாய். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாய்.